Omsakthi jothidam அன்பு நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினம் ஆன்மீக பதிவில் மக்கள் நலனுக்காக, மக்கள் நோயின்றி வாழ்வதற்காக பச்சை பட்டினி விரதம் இருந்த ஒரு மாரியம்மனை பற்றி பார்ப்போம். அதுதான் சமயபுரம். ஒரு சமயம் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோயிலில் ரங்கநாதரின் தங்கையான வைஷ்ணவி கோபத்துடன் இருந்த சமயம் அம்மனுடைய சிலை தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. உடனே அங்குள்ள ஜீயர்களுக்கெல்லாம் ஒண்ணு புரியல, அதிர்ச்சி ஆயிட்டாங்க. உடனே ஓடி போய் தண்ணியை ஊத்தி அப்படியே எரிஞ்சு இருந்த அம்மனுடைய சிலையை அப்படியே அணைச்சாங்க. அம்மா, உங்களுடைய உக்கரத்துக்கு காரணம் என்ன, உங்களுடைய கோபத்திற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. உடனே அசரீரி குரலா, மக்கள் எல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, அவங்களோட நோயை நான் தீர்க்கணும்னா நான் இங்கிருந்து உடனடியா நான் வேறு இடத்திற்கு போகணும், என்னை இங்கிருந்து நீங்க தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டாங்க. உடனே அந்த விக்கிரகத்தை, வைஷ்ணவனுடைய விக்கிரகத்தை கேடகத்துல ஜீயர்கள் சேர்ந்து அப்படியே தூக்கிட்டு போயிருந்தாங்க. அம்மா வந்து ஒளி வடிவுல வழியை காமிச்சாங்க. இரவு பொழுது அதிகாலை நேரம் காலை பொழுதானது. ஒரு வேப்ப மரம், அடர்ந்த வேப்ப மரத்து காட்டுல அந்த அம்மனுடைய விக்கிரகத்தை அப்படியே இறக்கி வைக்கிறாங்க. இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்க முயற்சி பண்றாங்க. அவங்களால தூக்க முடியல. மீண்டும் அம்மா அசரீரி குரல்ல, நான் இங்கேயே தங்கி மக்களுடைய நோயை தீர்க்க போகின்றேன், அதனால நீங்க இங்கிருந்து நீங்க புறப்பட்டு போங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாங்க. உடனே ஜீயர்கள் எல்லாம் அங்கிருந்து புறப்பட்டு போயிடுறாங்க. அந்த அடர்ந்த வேப்ப மரத்தடியில வைஷ்ணவி அம்மா வந்து மாரியம்மனா உருமாறினாங்க. அங்கிருந்தே மக்களுக்கெல்லாம் அருள்பாலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திருக்கோயில் கட்டப்பட்டது. பிறகு ஒரு நாள் ஆங்கிலேயர்கள் வந்து சமயபுரத்தை நோக்கி வந்து சமயபுரத்துல வந்து தன்னுடைய படைகளோட தங்குனாங்க. தங்கி தன்னுடைய தளவாடங்கள், ஆயுதங்களை எல்லாம் பாதுகாப்பா வச்சுட்டு மக்களுக்கெல்லாம், அங்குள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு கட்டளை போடுறாங்க. யாரும் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. உடனே மக்கள் எல்லாம் பயந்துகிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. ராபர்ட் கிளைவு தலைமையில வந்த படை, அதுக்கு ஜின்ஜின்கிறவர் தான் படைக்கு தலைமை தாங்குறாரு. அப்ப தங்கியிருந்த சமயம் இரவு நேரம் ஜின்ஜின் அப்படியே பாதுகாப்பு சுத்தி அப்படியே காவல் காத்துட்டு சுத்தி வந்துகிட்டு இருந்த சமயத்துல ஒரு பெண் மஞ்சள் புடவையில அப்படியே ரெண்டு கையிலையும் தீச்சட்டி ஏந்தி அப்படியே நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. இவர் அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஜின் ஜின் ஒண்ணுமே புரியல அவருக்கு. நில், யார் நீ இந்த நேரத்துல அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பெண்ணு வந்து அதை காது கொடுத்து கூட கேட்காம அப்படியே முன்னேறி போயிட்டே இருந்தாங்க. நில்லுன்னு உரத்த குரல்ல சத்தம் போடுறா, நிக்கவே இல்லை, போயிட்டே இருந்தாங்க. உடனே தன்னுடைய கையில இருந்த துப்பாக்கியை எடுத்து ஜின் ஜின் அந்த பெண்ணை நோக்கி சுடுறாரு. அவர் சுட்ட உடனே வெளியான தோட்டாக்கள் அப்படியே பூவா மாறி அந்த அம்மாவுடைய தலை மீது, அந்த பெண்மணியுடைய தலை மீது அப்படியே விழுது. விழுந்த உடனே இவருக்கு ஒரே ஆச்சரியம் தாங்கல. உடனே மக்கள் எல்லாம் ஓடி வந்து, ஐயோ நீங்க வந்து மாரியம்மனே சுட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. உடனே இவர் புறப்பட்டு மக்களோட சேர்ந்து கோயிலுக்கு போறாரு. சமயபுரத்து கோயில் உள்ள போய் பார்த்தா அங்க அம்மனை காணும். அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க அப்படியே. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு தீ பிழம்பு வந்து அந்த பீடத்துல அமர்ந்து அப்படியே மாரியம்மன் உலை, மாரியம்மனுடைய அப்படியே உருவம் அப்படியே தீப்பிழம்பா வந்து மாரியம்மனா மாறி இருக்கிறத இவர் அப்படியே கண்ணால பாக்குறாரு. அப்படியே இந்த ஒளி அப்படியே வந்து இவரோட கண்ணை பறிச்சிடுது, கண் தெரியாம போயிடுது ஜின் ஜின்னுக்கு. உடனே மக்கள் எல்லாம் நீங்க மனமுருகி மாரியம்மனை வேண்டிக்கிடுங்க, உங்களுக்கு கண் பார்வை மீண்டும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவரும் மனமுருகி வேண்டாரு. பிறகு 3 நாள் கழிச்சு இவருக்கு கண் பார்வை வருது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த திருத்தலம் சமயபுரம். இன்றைக்கும் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா மாசி மாசம் கடைசி ஞாயிறுல இருந்து பங்குனி மாசம் கடைசி ஞாயிறு வரைக்கும் அங்க வந்து மாரியம்மன் வந்து மக்களுடைய நலனுக்காகவும் மக்கள் வந்து நோய்வாய்ப்படாமல் இருக்கணும் சிவபெருமானை வேண்டி பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாங்க. மக்களும் அவருக்கு வந்து மாரியம்மனுக்கு வந்து இளநீர், பச்சை இளநீர், வெள்ளரிக்காய், இளநீர், வெள்ளரிக்காய் இதை போன்ற வச்சு படைக்கிறாங்க. மக்களும் அதையே சாப்பிட்றாங்க. பங்குனி மாசம் கடைசி ஞாயிறு, அப்படி இல்லைன்னா சித்திரை மாசம் முதல் ஞாயிற்று அன்னைக்கு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக புறப்படுறாங்க. இப்போ மாசி மாசம் கடைசி ஞாயிறுல இருந்து பங்குனி மாசம் கடைசி ஞாயிறு வரைக்கும் அம்மனுடைய வந்து உக்கரத்தை தணிக்கிறதுக்காக மக்கள் எல்லாம் நல்லா கூடை கூடையா லாரி லாரியா மக்கள் வந்து பூச்சொரிதல் விழா நடத்துறாங்க. அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். பங்குனி மாசம் கடைசி ஞாயிறு, அப்படி இல்லைன்னா சித்திரை மாசம் முதல் ஞாயிறு அன்னைக்கு அம்மா புறப்பட்டு தன்னுடைய தாய் வீட்டுக்கு போவாங்க, கண்ணனூருக்கு தாயை பார்க்கறதுக்காக. அப்போ அம்மா போற பொழுது அவங்களுடைய முகம் வந்து பிரகாசமா இருக்கும், பிரகாசமா புன்னகை முகமா அப்படியே போவாங்க. தாய் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்பொழுது அவங்களுடைய முகம் அப்படியே சோகமா வாடி போயிருக்கும். நம்மளால கண்ணார காண முடியும், வாடி போயிருக்கும். அப்போ தன்னுடைய அண்ணனான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில்ல இருந்து சீர்வரிசை வரும். அந்த சீர்வரிசை வந்த உடனே தான் மாரியம்மனுடைய முகம் புன்னகை முகமா மாறும். இன்னைக்கும் சமயபுரத்துல இரவு நேரத்துல தங்கி இருக்கிறவங்களுடைய காதுல வந்து அம்மாவினுடைய கால் சலங்கையினோட சத்தம் கேட்கறது உண்மையா உணர முடியும். அங்க தங்கி இருக்கிறவங்களால உண்மையா உணர முடியும். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.